டிபிஎம் சபையின் சட்டத்திட்டங்கள், கொள்கை கோட்பாடுகளை நம்ம பார்ப்போம். இந்த டிபிஎம் சபையில ஊழியம் பண்றவங்களுக்கு திருமணமாக கூடாது. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். church நடத்துறதுக்கு ஒரு இடமோ, அவர்கள் தங்கறதுக்கு ஒரு இடமோ சகல வசதிகளோட அங்க மேல கட்டிடுவாங்க. சைடுல எங்க இடம் இருக்குதோ அங்க church இருக்கிற இடத்துல கட்டிக்குவாங்க அவங்க வீட்டை. இப்படி இந்த ஆண்களும் பெண்களும் அப்பா அம்மா விட்டுட்டு வரணும். அந்த ஒவ்வொரு சபையிலையும் ஒரே ஒரு பாஸ்டரோ அல்ல பிரதரோ இருப்பாங்க. church நடத்துறது, மெசேஜ் கொடுக்கறதெல்லாம். பெண்கள் ஒரு 5 பேர் இருப்பாங்க. அதுல ஒருத்தர் வந்து மதர்ன்னுவாங்க, பெரியவங்க, வயசுல பெரியவங்க, அவங்க ப்ரொமோஷன்ல வர்றத இந்த மதர் எல்லாம் என்ன. அடுத்தது பாட்டு பாடுறவங்களுக்கு ஒரு சிஸ்டர், ட்ரம்ஸ் அடிக்கிறவங்களுக்கு ஒரு சிஸ்டர், அதுக்கப்புறம் தீர்க்க தரிசனம் சொல்றது, இப்படி எல்லாம் இருக்குதாங்க. ஒரு இவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் சமையல் செஞ்சு சாப்பிட்டுக்குவாங்க. என்ன பாஸ்டருக்கும் எடுத்துட்டு போயிட்டு இவங்க தான் கொடுக்கணும். அவருக்கு 3 வேளை சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு ரூம்ல உட்கார வச்சு சகலமும் பரிமாறணும், கிட்ட இருந்து பரிமாறணும். அவர் நல்ல தேவையானதெல்லாம் சாப்பிடுவார். இப்படி அந்த டிபிஎம் சபை இயங்குது. இப்போ அப்பா அம்மாவை விட்டுட்டு வந்து இங்க கடவுளுக்கு ஊழியம் பண்ற, இயேசுக்கு ஊழியம் பண்ணுன்றாங்க. இது சரியா அப்படின்னு பார்க்கும்போது பைபிள் படி இது தவறு. இறைவன் வந்து தனிமையா இருப்பது நல்லதல்ல அப்படின்னு தான் பெண்ணை படைக்கிறாரு. பெண்ணை படைச்சு அவர்களை குடும்பமா இணைக்கிறாரு, பிள்ளைகளை பெறும் சக்தியை அவங்களுக்கு கொடுக்கிறாரு. இப்படியெல்லாம் இருக்கும்போது இவங்க அப்பா அம்மா விட்டுட்டு திருமணமாகாத வந்து இருக்கின்றது வேதத்துக்கு, பைபிளுக்கு விரோதமான ஒரு வேலை. இத இப்போ சர்ச்சைக்கு போறவங்க திருமணமானவங்க, சர்ச்சைக்கு நடத்துற பாஸ்டர் வந்து திருமணம் ஆகல. அப்போ இவங்க எல்லாம் பயந்து நடுங்குவாங்க. திருமணம் ஆகாதவரை பார்த்து இவங்க என்ன குற்றவாளிகள் போல நடுங்குவாங்க. அவரை பார்த்த உடனே அப்படியே கையை கட்டி ஒரு பயபக்தியா பயந்து போய் நிற்பாங்க. இப்படிதான் இந்த டிபிஎம் சபையில நடக்குது. அடுத்ததான் வந்து தசம பாகம். தசம பாகம்னா 10ல ஒரு பங்கு இவங்க பைபிள் படி பிரசங்கத்துல சொல்லி அதை கேட்டு தவறாம வாங்கிடுவாங்க. ஒவ்வொரு மாசமா வாங்குவாங்க. அது இல்லாத சர்ச்சை முடிஞ்ச உடனே ஜெபம் பண்றதுக்கு ஒரு கூட்டம் போவோம். நான் பாஸ்டர் ஜெபம் பண்ணிடணும். அந்த சமயத்துல 50, 100, 500, 1000 கொடுத்துட்டு வரோம். வீடு விசிட்டிங், இப்படி எல்லாம் பல விஷயங்களை இவங்க பணத்தை மக்களிடம் வாங்கிக்கிறாங்க.
இப்படி போகுது. இங்க இவங்க வந்து வெந்தகஸ்தக்காரர்கள் வந்து ஆண்கள் வந்து முழு ஜிப்பா, அடுத்ததா வந்து பெண்கள் வந்து முழு கை போட்டு முழு நெக்கு வரைக்கும் ஒரு துணி போட்டு பெண்ணுடைய தான் இவங்க தறிக்கிறது போட்டுக்கிறது. அதே போல சர்ச்சுக்கு வரவங்களும் வெள்ளை ட்ரெஸ் தான் போடணும், அப்படி கண்டிப்பு பண்ணுவாங்க இவங்க. இப்படி மக்களை வந்து இயேசுவை வச்சு பைபிளை வச்சு வாட்டி வதைக்கிறாங்க. தேவையில்லாத சட்டத்திட்டம். அதுக்கப்புறம் வந்து தாலி இருக்கக்கூடாது. அந்த காலத்துல ரொம்ப தீவிரமா நடந்தது அது. 50 வருஷத்துக்கு முன்னால தீவிரமா தாலியே இருக்கக்கூடாது, காட்டணும். நீ எப்ப கட்டுற, ஏன் தாலி போட்டுக்கிற, எப்ப கட்டுவீங்க, எப்ப நீங்க என்ன இயேசுக்குள்ளே வரல, கிறிஸ்துவத்துக்குள்ளே வரல, பைபிள் டிபிஎம் சட்டத்திட்டத்தை நீங்க ஃபாலோ பண்ணல, தாலியை காட்டணும், எப்ப கட்டுவீங்க, அது ஒரு காட்டி போட்டுரும். அதுக்கப்புறம் தங்கத்தை உதாசீனம் பண்ணுவாங்க. இப்படி எல்லாம் பண்ணி இந்த சபை மக்களை ஏழைகளாகவே வச்சிருப்பாங்க. பைபிள் இருந்து தவறான ஒரு வேத விளக்கத்தை கொடுத்து ஒரு வாழ்வியல் விஷயத்தை பைபிள் இருந்து சொல்லாத இவங்க சபை மக்களை ஏழ்மை நிலை இல்லாமையிலேயே வச்சிருப்பாங்க. அந்த சர்ச்சுக்கு போற பிள்ளைகள் 80% நல்லா படிக்காது. ஏன்னா ஒரு ஆரோக்கியம் இருக்காது. எந்த நேரமும் church, இது சண்டே கிளாஸ், church முடிஞ்ச Sunday class, youth meeting, convention, இப்படி அந்த church மக்கள் அழகச்சினே இருப்பாங்க. இப்போ டிபிஎம் தலைமையில வந்து தாம்பரம், அங்க மார்ச் மாசம் கன்வென்ஷன் நடக்கும். மார்ச் மாசம் கன்வென்ஷன் நடக்கிறதுக்கு பிப்ரவரி மாசமே போவாங்க. போயிட்டு அங்க பந்தல் போறது, அந்த கிளீன் பண்றது, இது பண்றது, அது பண்றது, ஏகப்பட்ட வேலை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு நைட்டு வந்துட்டு ஒரு வேலைக்கு போறவங்க எப்படிங்க இதெல்லாம் செய்வாங்க? செஞ்சுட்டு மறுநாள் வேலைக்கு போ. இப்படி ஓடி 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 உடம்பே உளுத்து போச்சு இன்னைக்கு வெந்தகஸ்தக்காரங்க. இவங்களை பார்த்து மற்ற சபைகளும் அப்படியே ஃபாலோ பண்ணி இன்னைக்கு கிறிஸ்துவ உலகமே, கிறிஸ்துவ மக்களே வந்து ஒரு ஆரோக்கியமற்ற, ஒரு ஆசீர்வாதமற்ற, ஒரு செழிப்பு இல்லாத, பணம் பேலன்ஸ் இல்லாத, பேங்க் பேலன்ஸ் இல்லாத வாழ்ந்துங்கிறாங்க. மற்றவர்கள் வீடுகள்ல போய் கிறிஸ்தவர்கள் வாடகை இருக்கிறாங்க. அந்த நிலைமை தான். ஒரு சொந்த வீடு கிடையாது. இப்படி எல்லாம் போகுது என்ற கிறிஸ்துவ நிலைமை. யாருடைய வழிகாட்டுறதுனால? இந்த பெந்தகோஸ்தக்காரருடைய வழிகாட்டுறதுனால இப்படி நம்ம அவதிப்பட வேண்டும். நம்முடைய சம்பாதிக்கிற காசை காணிக்கை கொடுத்துடணும், வாடகை கொடுத்துடணும், ஒரு வீடு கட்ட முடியாது, விலைவாசி சமாளிக்கணும், என்ன பிள்ளைகளை படிப்புக்கு சமாளிக்கணும், திருமணம் பண்ணி வைக்கணும். இவ்வளவு எங்கிருந்து வரும் காசு? கடை வாங்கி கடை வாங்கி கடை வாங்கி வட்டிக்கு வாங்கி இன்னைக்கு இந்த பெந்தகோஸ்தக்காரர்களும் மற்ற கிறிஸ்தவர்களும் கஷ்டத்தில் இருக்காங்க. ஒரு அவமான வாழ்க்கை தான் வாழ்ந்துங்கிறாங்க. இந்த பெந்தகோஸ்தக்காரர்களும் கிறிஸ்தவர்களும் ஒரு மூடத்தனத்தில் தான் வாழ்ந்துங்கிறாங்க. முட்டாள்தனம், மூடத்தனம், இதுல தான் வாழ்ந்துங்கிறாங்க. ஒரு தெளிந்த புத்தி கிடையாது, ஒரு பகுத்தறிவு கிடையாது, நம்முடைய வாழ்க்கை எப்படி வளமாக்குறது சிந்திக்கிறது கிடையாது.
எப்படி பணப்பற்றாக்குறை இல்லாத ஒரு சொந்த வீடோடு நம்ம வாழறது, அதுக்கு என்ன செய்யணும் சிந்திக்கிறது கிடையாது. இப்படி ஒரு சிந்தனை இல்லாம, சுய சிந்தனை இல்லாத, ஒரு முன்னேற்றம் இல்லாத வாழ்க்கை தான் இன்றைய கிறிஸ்தவர்கள் வாழ்ந்துறோம். ஏன்னா இந்த பைபிள்ல இருந்து இவங்க தவறான தகவலை தான் கொடுக்குறது. மனித வாழ்வியலுக்கு, மனித வாழ்க்கைக்கு ஏற்ற விஷயத்தை இந்த வசனத்துல இவங்க சொல்றது கிடையாது. ஒரு ஆரோக்கியத்தை வருஷம் இந்த இறைவன் படைத்த சரீரத்துக்கு ஒரு ஆரோக்கியமான விளக்கத்தை இந்த வேதத்திலிருந்து கொடுக்கறது கிடையாது. இதனால இன்னைக்கு வியாதி, வறுமை, இப்படி எல்லாம் இந்த பெந்தெகோஸ்தேக்காரர்கள் மற்ற கிறிஸ்தவர்களும் பட்டும் படும் பாட்டுக்கு அளவே இல்லை. இது வந்து ஊழியமே கிடையாது. இவங்க பண்றதெல்லாம் இதெல்லாம் ஊழியமே கிடையாது. இறைவன் சொல்லும் ஊழியம், வேதம் சொல்லும் ஊழியம், பைபிள் சொல்லும் ஊழியம் இது கிடையாது. ஏன்னா பைபிள் வந்து ஒரு வாழ்வியல் புத்தகம். மனிதனை வந்து இங்க சரியான வாழ்க்கையை வாழணும். பெற்றோர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உறவுகளுக்கும் பிள்ளைகளுக்கும் சந்ததிகளுக்கும் ஒரு சரியான வாழ்க்கை வழிகாட்டியா நாம இருக்கணும். எதிர்காலத்துக்கு பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும். இந்த காலத்துல நம்ம ஆரோக்கியமா இருந்து ஒரு ஓடி சம்பாதிச்சு வச்சு அதை பயன்படுத்தணும். 4 பேருக்கு அசிங்கப்படாத, அவமானப்படாத அப்படின்ற வாழ்க்கையை தான் நம்ம வாழணும்னு சொல்றது இந்த பைபிள். ஆனா இன்னைக்கு அதுக்கு எதிர்மாறாக தான் நம்ம வாழ்ந்துக்கிறோம். வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவு, இப்படிதான் இந்த வேதத்தில் ஒரு தெளிவான ஒரு தகவலை யாருமே கொடுக்காததுனால இன்னைக்கு ஒரு ஒரு மோசமான நிலைமையில தான் நம்ம வாழ்ந்துக்கணும். யார் தான் நம்மளை காப்பாத்துவாங்களோ, எப்ப விடிவு காலம் வருமோ, எப்போ ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வோமோ, எப்ப இந்த பைபிளை வச்சு மக்கள் நல்ல வாழ்க்கை வாழ்வாங்களோ அப்படின்ற ஒரு ஏக்கத்துல இருக்கும். இந்த கிறிஸ்தவத்துல கொஞ்சம் சிந்திக்கணும். பைபிள் காலேஜ் படிச்சுட்டா பெரிய இது, இது வந்து ஒரு வாழ்வியல் புத்தகம். 4 பேர், 100 பேர், 1000 பேர் உட்கார்ந்து ஆராயத்துல ஒண்ணும் கிடையாது, இதுல இருந்து ஒண்ணும் கிடைக்காது. மனித வாழ்வியல் புத்தகம், சரீரத்தை சம்பந்தப்பட்டது பைபிள் சத்தியம். இதை ஆராய்ந்து அறிந்து அதன்படி நடந்தால் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.